தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மருத்துவ பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள் விரைவில் வடமாகாணத்திலிருந்து வெளியேற்றப்பட இருக்கின்றார். அவரா வெளியேறாரா அல்லது வெளியேற்றப்படுவாரா என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இருந்த போதிலும் கூட அவருடைய பணி நாட்களினுடைய இறுதி நாட்கள் இப்பொழுது எண்ணப்பட ஆரம்பிச்சிருக்கிறது. என்ன நடந்திருக்கு, ஏது நடந்திருக்கின்றதை கொஞ்சம் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுடைய விடயத்தை பார்க்கறதுக்கு முதல் நேற்று முழுக்க ஊடகங்களில் எல்லா ஊடகங்கள்லையும் வந்து ஒரு பரபரப்பான செய்தி. என்ன செய்தி என்று சொன்னால், மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ரவுடி போல நடந்து கொண்டார், மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இழிவாக நடந்து கொண்டார், வீடியோ ஆதாரம் இதோ, வீடியோ ஆதாரம் உள்ளே என்று சொல்லி ஒற்றிய செய்தி, பரபரப்பான செய்தி. என்ன அந்த வீடியோ, அப்படி என்ன இழிவாக நடந்து கொண்டார், அப்படி என்ன ரவுடித்தனமாக நடந்து கொண்டார் என்று சொல்லி கிளிக் பண்ணி உள்ளுக்க பார்த்தா, யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற செக்யூரிட்டி கார்டு இருக்கணும் தானே, அவைகளோட வந்து டாக்டர் முரண்படுறார். ஒரு மங்கலான ஒரு வீடியோ, அது சிசிடி கேமராலேருந்து எடுத்துச்சினமோ அல்லது எங்கேயாவது ஒரு பழைய டப்பா ஃபோன்லேருந்து எடுத்துச்சினமோ இன்னும் தெரியாது, ஒரு பழைய மங்கலான வீடியோ போட்டு வீடியோ ஆதாரம் வெளிவந்திருக்குது. இங்கே பாருங்க மக்களே, டாக்டர் வந்து இப்படி இழிவாக நடந்து கொள்கிறார், ரவுடித்தனமாக நடந்து கொள்கிறாருன்னு சொல்லி. அப்போ யாழ் போதனா வைத்தியசாலையில் செக்யூரிட்டி கார்டாக வேலை செய்கிறாக்கள் வந்து பெரிய பரமாத்மாக்கள் பாருங்கோ, பெரிய மகாத்மாக்கள் பாருங்கோ, அவையில வந்து விரட்டக்கூடாது, அவைகளோட வந்து குரலை உயர்த்தி கதைக்கக்கூடாது, அவையண்ட அட்டகாசம் என்ன, அவையண்ட வண்டவாளம் என்ன, அவையல் மக்களோட நடந்து கொண்ட விதம் என்ன, அவையண்ட பின்னணின்றது எல்லாமே வந்து பொதுமக்களுக்கு தெரியும். இது சம்பந்தமாக எத்தனையோ வீடியோக்கள் வந்து கடந்த காலங்களில் வெளிவந்தது. எனவே இந்த லட்சணத்தில் இருக்கிற அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸை வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேள்வி கேட்டி போட்டார்ன்ற உடனே டாக்டர் இழிவாக நடந்து கொண்டார், ரவுடி போல நடந்து கொண்டார் என்று சொல்லி பொங்கு பொங்குண்டு பொங்கி வச்சிருக்கணும். ஒரு மங்கலான வீடியோ போட்டு, ஒரு ஒழுங்கான வீடியோ போட்டாலும் பரவாயில்லை, ஒரு மங்கலான வீடியோ போட்டு. அப்போ டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரைக்கும் என்ன செய்வார்? எப்போவுமே வந்து லெஃப்ட் ஹேண்டால் ஹேண்டில் பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி அது ஒரு விஷயமே இல்லை, அதை சிம்பிளாக ஹேண்டில் பண்ணிட்டு போவார்ன்றதை நாங்கள் திரும்ப திரும்ப காணொலிகளில் சொல்லிக்கொண்டே வரோம். அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கு என்னென்னு சொன்னால், அதே சம்பவத்தில் எடுக்கப்பட்ட தரமான வீடியோவை ஃபோர் கே குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஹெச்டி வீடியோ வந்து அவரே ரிலீஸ் பண்ணிக்கார். நீங்கள் என்ன ரிலீஸ் பண்ணுறது, நானே ரிலீஸ் பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லி. அதாவது இந்த புதுசாக ஒரு சினிமா படம் வரைக்குள்ள வந்து முதலாவது வந்து இந்த தியேட்டர் கோப்பி என்று வரும், அந்த இணையதளங்களில் வரும் அந்த படத்தின் கோப்பி. அதாவது தியேட்டரில் போயிருந்தோம்னா அந்த படத்தை வந்து வீடியோ எடுக்கிறது, அந்த வீடியோவில் வந்து தியேட்டரில் ஆட்கள் கத்துறது, ஒழுமினோட டான்ஸ் ஆடுறது, அங்கே இங்கே நடந்து திரிகிறது, ஸ்க்ரீனுக்கு கையை காட்டுறது எல்லாமே வந்து அந்த கொப்பியில் விழும். கதை ஒழுங்காக விளங்காது, ஆட்கள் கதை தான் அதில் விளங்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு கிளியரான கொப்பி வரும், ஹெச்டி கொப்பி வரும். அதே மாதிரி தான் நேற்று ரிலீஸ் ஆன கொப்பி வந்து இந்த தியேட்டர் கொப்பி மாதிரி ஒரு மங்கலான கொப்பி. டாக்டர் பார்த்தார், எதுக்கு மங்கலான கொப்பியை பார்த்து கஷ்டப்படுறீங்க, நானே நல்ல ஹெச்டி குவாலிட்டியில் ஃபோர் கே குவாலிட்டியில் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு அவரே ரிலீஸ் பண்ணிக்கார் தரமான வீடியோ பண்ணுறதை பண்ணுன்னு சொல்லி. எனவே இப்படித்தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் வந்து லெஃப்ட் ஹேண்டால டீல் பண்ணி கொண்டிருப்பார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கால டாக்டர் சத்தியமூர்த்திக்கு என்ன நடந்துட்டு பார்த்தோம்னு சொன்னா, நூற்றி எழுபது பேரை சம்பளமே கொடுக்காமல் மூன்று வருஷத்துக்கு மேல வேலைக்கு வச்சுக்காருன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டதானே. அந்த குற்றச்சாட்டுக்கு இதுவரைக்கும் பதில் சொல்லல பதில் சொல்லல. இதே மாதிரி கடந்த காலங்களில் எழுப்பப்பட்ட எத்தனையோ கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லல. வடமாகாணத்துல வந்து மருத்துவ மாஃபியாக்கள் அட்டகாசம் தாங்க முடியலன்ற கவலை வந்து அந்த குறை வந்து மக்களாகி எங்களுக்கு வந்து நீண்ட காலமாக இருக்குது. எவ்வளோ காலமாக எத்தனையோ மக்கள் வந்து இந்த மருத்துவ மாஃபியாக்களால் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டு வரினம். முறையில்லாத சேவை, மக்களை வந்து எடுத்தறிஞ்சு கதைக்கிறது, ஏனோ தானோ ஒன்று நடத்துறது, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போன அனுப்பி விடுறது, பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வான்னு சொல்றது, இந்த மாதிரி நிறைய அட்டகாசங்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு நல்ல வடிவாக தெரியும். ஆனால் இவ்வளோ காலமும் வந்து அதுக்கு எதுவுமே செய்ய முடியலை, அதை வந்து தட்டி கேட்கவும் முடியலை, கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்றதும் இல்லை. இந்த மருத்துவ மாஃபியாக்கள் வந்து அவ்வளவு பலமாகவும் அவ்வளவு ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் அது தங்களோட செல்வாக்கை பயன்படுத்தி அந்த பிரச்சனைகளை மூடி மறைச்சு மக்களுக்குரிய கடைசி கட்ட சேவைகளை வந்து வழங்கி கொண்டு வந்தார்கள்தான் இந்த மருத்துவ மாஃபியாக்கள். எனவே இது சம்பந்தமான குறைபாடுகள் மக்களுடைய மனசுல வந்து நீண்ட காலமாக இருந்தது. எனவே மக்களாகிய நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் கடந்த காலங்களில் ஆசைப்பட்ட ஏதாவது ஒன்று நடந்திருக்கா? நாங்கள் எத்தனையோ விஷயங்கள் எத்தனையோ மாற்றங்கள் நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவோம். ஆனால் அது ஏதாவது நடந்திருக்கா? இல்லை, நடக்கல. ஆனால் அரசியல்வாதிகள் ஏதாவது நினைச்சா அது நடக்கும், சர்வாதிகாரிகள் ஏதாவது நினைச்சா அது நடக்கும், இந்த மாதிரி மருத்துவ மாஃபியாக்கள் நினைக்கிறதா நடக்கும். மக்களாகிய நாங்கள் ஆசைப்படுறது எதுவுமே நடக்காம இருந்தது இவ்வளவு காலமும். ஆனா இப்ப வந்து காலம் மாறிட்டுது, இப்ப காலம் மாறிட்டுது. இப்ப வந்து மக்கள் விழிச்சு கொண்டார்கள். இது மக்களின் காலம். மக்கள் ஆசைப்படுற விஷயங்கள் தான் இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிச்சிருக்குது. ஓம் தானே? நல்ல உதாரணம் பாருங்கோ. பதினேழாம் இலக்க சுயேட்சை குழு பாராளுமன்றம் போகணும்னு சொல்லி மக்களாகிய நாங்கள் ஆசைப்பட்டோம். நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு தானே. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் இனி பாராளுமன்றத்துக்கே போகக்கூடாதுன்னு சொல்லி மக்களாகிய நாங்கள் ஆசைப்பட்டோம். நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு தானே. அதே மாதிரி தான் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் வடமாகாணத்திலிருந்து பேக் பண்ணி அனுப்பப்படணும் என்று இப்ப மக்களாகிய நாங்கள் விரும்புகிறோம். இது விரைவில் நடக்கும். ஏன்னு சொன்னா மக்களுடைய விருப்பத்தை மீறி மக்களுக்கு விரோதமான முறையில வந்து நீங்கள் என்னதான் செய்தாலும் நின்று நிலைக்க முடியாது. மக்கள் தீர்மானிச்சா நீங்கள் நின்று நிலைக்கவே முடியாது. எனவே மக்கள் வந்து இவ்வளவு காலம் மனசுக்கு வச்சு புழுங்கி புழுங்கி கொண்டு என்ன செய்யறன்னு தெரியாமல், எப்படி வெளிப்படுத்துறன்னு தெரியாமல், இதுதான் எங்களுடைய தலைவிதி போல நடக்குது, இவ்வளவுதான் எங்களுடைய வாழ்க்கை போல நடக்குதுன்னு சொல்லி சகிச்சு கொண்டிருந்த விஷயம் இப்ப வந்து வெட்ட வெளிச்சமாகி இருக்குது. அது வந்து இப்ப ஆட்டங்காண ஆரம்பிச்சிருக்கிறது. எனவே அதனுடைய ஒரு ஹெட்டாக இருக்கக்கூடிய டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் அவரா விலகி போனார் என்று சொன்னா அது அவருக்கு மரியாதை, அவர் மக்களால் விலக்கப்பட்டார் என்று சொன்னா அது அவருக்கு அவமரியாதை. எனவே மரியாதை வேணுமா அல்லது அந்த மரியாதைக்கு முன்னுக்கு ஒரு ஆனா போட போறாரான்றதை டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் தான் தீர்மானிக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க.
வைஷாலி என்ற ஒரு பிள்ளையனுடைய கை எடுக்கப்பட்டதாக மக்கள் கனகாலமாக கேட்டுக்கொண்டிருந்தவை. ஏன் இது, என்ன நடந்தது, என்ன நடந்தது என்று சொல்லி அதுக்கு எந்த பதிலுமே இல்லை. அதே மாதிரி மருத்துவ மாஃபியாக்கள் மருந்துகளை விற்கிறது, பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொண்ட மருந்துகளை கொடுக்கறது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் மரியாதையாக நடத்துறையில் நர்ஸ் மாரில் இருந்து எல்லாரும் வல்வல்லண்டு பாயிறது. என்ன இது, என்ன இது? நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இது வந்து பிரதேசவாதம் என்று சொல்லி யாருமே நினைக்க வேண்டாம். இது வந்து ஃபேக்ட், இதுதான் உண்மை. இலங்கையில் எத்தனையோ மாவட்டங்கள் இருக்குது. இந்த எல்லா மாவட்டங்கள்லையும் வந்து யாழ்ப்பாண மாவட்டம்தான் வெளிநாட்டோட மிக நெருக்கமான தொடர்பு கொண்டது. ஓம் தானே? ஏன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து வீட்டுக்கு ஒரு ஆள், ஒரு ஆள், ரெண்டு பேர், மூன்று பேர், ஏன் குடும்பமாகவே வெளிநாட்டில் இருக்கிறோம் இருக்கிறோம் தானே? அப்போ அப்படி இருக்கும்போது வெளிநாடுகள் இருக்கிறது பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தாக்கலாம், பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தாக்கலாம். அப்போ இங்கே வந்து நாங்கள் என்ன பார்க்குறோம்? எவ்வளவு உயர்ந்த சுகாதார வசதியை பார்க்குறோம், எவ்வளவு உயர்ந்த சேவைகளை பார்க்குறோம், இங்கே என்னென்ன ப்ரிவிலேஜஸ் வந்து பொதுமக்களுக்கு இருக்குது, என்னென்ன உரிமைகள் வந்து பொதுமக்களுக்கு இருக்குது, பொதுமக்கள் வந்து எவ்வளவு கண்ணியமாகவும் எவ்வளவு உயர்ந்த மரியாதையோடையும் எவ்வளவு சிறப்போடையும் வெளிநாடுகளில் நடத்தப்படணும்ன்றதை நாங்கள் எல்லாரும் பார்க்குறோம் பார்க்குறோம். ஆனால் அங்கே ஊரில் இருக்கிற எங்களுடைய சகோதரங்கள், எங்களுடைய அண்ணாவோ அக்காவோ தம்பியோ தங்கச்சியோ அப்படி நடத்தப்படுறதில்ல. அப்போ அதை பார்க்கக்குள்ள எங்களுக்கு வந்து கொதிக்குது. ஓம் தானே? நாங்கள் இங்கே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், எங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்குது, டாக்டர் வந்து சிரிச்ச முகத்தோட தானே கதவை திறந்து எங்களை பக்குவமாக உள்ளுக்குள்ளே கூட்டி கொண்டு போகிறார். எங்களுடைய அம்மாவோ அப்பாவோ ஊரில் இருக்கிறோம், அவியல் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஒரு மிருகத்தை விட கேவலமாக நடத்தப்படினோம் என்னும் போது எங்களுக்கு எப்படி கோபம் வரணும்? எனவே அன்பான மக்களே, தயவு செய்து விழிச்சு கொள்ளுங்கோ. இந்த மாற்றம் வந்து வெளிநாடுகளில் வந்து மக்களுக்கு என்னென்ன ப்ரிவிலேஜஸ் இருக்கோ, என்னென்ன முன்னுரிமைகளும் சிறப்பு சலுகைகளும் இருக்கோ, அதெல்லாமே வந்து தாயகத்தில் இருக்கிற எங்களுடைய உறவுகளுக்கு, அவையெல்லாம் வேறு யாக்கள் இல்லை, எல்லாருமே வந்து எங்களுடைய உறவுகள், அந்த உறவுகளுக்கு கிடைக்கணும். வெளிநாட்டில் இருக்கிற நாங்கள் வந்து எங்களுடைய உறவுகளுக்கு சொல்லி கொடுக்கணும், உங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குது, என்னென்ன சலுகைகள் இருக்குன்னு சொல்லி அதை நீங்கள் போராடி பெற்றுக்கொள்ளணும், போராடி பெற்றுக்கொள்ளணும். ஓம் தானே? இங்கே வெளிநாட்டில் இருக்கிற வெள்ளைக்காரர் வந்து தங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சலுகையையும் எந்த ஒரு சலுகையும் வந்து விட்டு கொடுக்கவே மாட்டினோம். கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டினோம். நீங்கள் மரியாதையாக நடத்தணும், நடத்தியே ஆகணும், சிரிச்ச முகத்தோட வரவேற்கணும், வரவேற்றே ஆகணும், பண்பாக கதைக்கணும், கதைச்சே ஆகணும், வேறு எதையுமே சகிச்சு கொள்ள மாட்டினோம். இந்த ஒரு பழக்கத்தை வந்து தாயத்தில் இருக்கிற எங்களோட மக்களுக்கு வந்து நாங்கள் பழக்கணும். ஏன்னு சொன்னால் எங்களுடைய அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி எங்களுடைய உறவுகள், எங்களோட அம்மா அப்பா தான் நாங்கள் இருக்கணும். எனவே அவைக்கு வந்து நாங்கள் சொல்லி சொல்லி கொடுத்து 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 இதை தூண்டி விடணும். எங்களுடைய தாயகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் எல்லா விதமான உரிமையும் ப்ரிவிலேஜஸும் கிடைக்கணும் என்று சொன்னால், சகல முன்னுரிமையும் கிடைக்கணும் என்று சொன்னால் மக்கள் வந்து அந்த உரிமையை கேட்கணும். இவ்வளவு காலம் வந்து மக்களுடைய குரல் வந்து நசுக்கப்பட்டிருந்தது. மருத்துவ மாஃபியாக்களாலையும் ஊடக கும்பல்களாலையும் மற்ற மற்ற எல்லா துறைகளாலையும் வந்து நசுக்கப்பட்டிருந்தது, அரசியல்வாதிகளாலையும் இப்படி எல்லா வகையிலையும் வந்து நசுக்கப்பட்டிருந்தது. எங்கேயாவது ஒரு ஊடகத்தில் வந்து இலங்கையிலேருந்து வர ஒரு பத்திரிகையில வந்து ஞாயிற்றுக்கிழமை கட்டுரை எழுதப்பட்டிருக்க மக்களாகிய உங்களுக்கு என்னென்ன ப்ரிவிலேஜஸ் இருக்குன்னு, என்னென்ன உரிமைகள் இருக்குன்னு சொல்லி எப்படி நீங்கள் கண்ணியமாக நடத்தப்படணும், இவ்வளோத்தையும் வந்து மக்களை தட்டி கேளுங்கள் என்று சொல்லி இங்கே இருக்கா?
ஏதாவது கட்டுரை வந்திருக்கா? இல்லை. அப்படியான கட்டுரை போட மாட்டேனோம். ஏன்னு சொன்னால் அங்கே இருக்கிற ஊடகங்களே இந்த மாதிரி மருத்துவ மாஃபியாக்கள் இந்த மாதிரி கும்பல்களுக்கு வந்து வால் பிடிக்கிறதும் அவைகளோட சேர்ந்து இவற்றை முதுகை வந்து அவர் சொறிகிறது, பிறகு அவற்றை முதுகை வந்து இவர் சொறிகிறது, இப்படி மாற்றி மாற்றி தான் எங்களோட நாட்டில் வந்து இயங்கி கொண்டிருக்கணும். எனவே இனிமேலும் மக்கள் விழிச்சு கொண்டிட்டோம். இப்போ நல்லா மக்கள் விழிச்சு கொண்டிட்டோம். அன்பான மக்களே, இப்போ வந்து நாங்கள் நினைக்கிறதா நடக்குது, மக்களாகிய நாங்கள் நினைக்கிறதா நடக்குது. சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் வந்து ஒழுங்காக இயங்கணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டோம், நடந்துச்சா இல்லையா? அங்கே பூட்டி வைக்கப்பட்டிருக்கிற ஆப்ரேஷன் தியேட்டர்லேருந்து எல்லாமே வந்து திறக்கப்படணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டோம், நடந்துச்சா இல்லையா? அங்கே வந்து பிரசவத்துக்கு போகிற பெண்கள் வந்து அங்கேயே குழந்தைகளை பிரசவிக்கணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டோம், நடந்துச்சா இல்லையா? முதல் வந்து சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு மாசத்துல ரெண்டு குழந்தை மூன்று குழந்தை தான் பிறக்குமாம். இப்போ வந்து சராசரியாக இருபது இருபத்தஞ்சு குழந்தைகள் பிறக்குதாம். எப்படி எப்படி இந்த மாற்றம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது? எங்களுக்கு கடவுளா பார்த்து அர்ச்சுனா ராமநாதன் என்று சொல்லி ஒரு ஆளை அனுப்பி ஒரு தேவ தூதன் என்று சொல்லலாம். உண்மைதான், இது வந்து ஓவரா பில்டப் பண்ற நேரம் நினைக்க வேண்டாம். கடவுளா பார்த்து எங்களுக்கு ஒரு ஆளை அனுப்பி வச்சார். அவர் வந்து அங்கங்க விஷயங்களை வந்து தட்டி கேட்டார். மக்களாகி எங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இன்றைக்கு லஞ்ச ஊழலுக்கு எதிராகவும் மக்களுக்குரிய உரிமைகளுக்கு எதிராகவும் நாங்கள் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம், நாங்கள் கதைக்க ஆரம்பிச்சிருக்கிறோம், எங்களுடைய குரல்கள் வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருக்கிறது. இது எல்லாத்துக்குமே அட்டி அத்திவாரம் வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் என்று சொல்லப்படுற கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு தூதுவன் தான். ஓம் தானே. இன்றைக்கு வந்து சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் வந்து இவ்வளோ மாற்றங்கள் நடந்ததுக்கு, மற்ற மற்ற ஹாஸ்பிட்டல் எல்லாம் இந்த மாற்றங்கள் நடக்கணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறதுக்கு அட்டி அத்திவாரம் இதுதான். நீங்கள் என்னதான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனை பற்றி கேவலமாக எழுதி, கீழ்த்தரமாக எழுதி, ரவுடி மாதிரி நடந்து கொண்டார், இழிவாக நடந்து கொண்டார், அப்படி நடந்து கொண்டார், இப்படி நடந்து கொண்டார், என்னதான் எழுதினாலும் மக்களுடைய மனசுல வந்து நீங்காத இடத்தை பிடிச்சிட்டார் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். நீங்க என்னதான் மூடி மறைச்சாலும் நூற்றி எழுபது பேரை சம்பளம் இல்லாம வேலைக்கு வச்சுக்கிற அந்த கதை வந்து வெளியில வந்துட்டா இல்லையா? வந்துட்டுது. மன்னார் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கும் நடந்த அநியாயம் வெளியில வந்துட்டா இல்லையா? வந்துட்டுது. சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் வந்து ஆப்ரேஷன் தியேட்டரை மூடி வச்சது, மற்ற மற்ற கட்டடங்களை மூடி வச்சது, ஜெனரேட்டர் இல்லையென்று சொல்லி இயங்காம பண்ணது, அங்கே பிரசவத்துக்கு வாராக்களை பிடிச்சி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பிறது, டெஸ்ட் எடுக்க வாராக்களை பிடிச்சி பிரைவேட்டுக்கு அனுப்பிறது, இந்த அநியாயங்கள் எல்லாம் வெளியில வந்துட்டா இல்லையா? வந்துட்டுது. எனவே டாக்டரை போயிட்டு நீங்கள் இப்போ திட்டி கொண்டிருக்கிறதாலேயோ டாக்டரை போயிட்டு வந்து இழிவாக கதைக்கிறதாலேயோ ஒரு பிரியோசனமும் இல்லை, ஒரு பிரியோசனமும் இல்லை. அவர் விதைச்ச விதை வந்து மளமள மலண்டு வளர்ந்து மக்களுடைய மனசுல வந்து பயங்கரமாக வளர்ந்து இருக்குது. அந்த விழிப்புணர்வு வந்து மக்கள் மத்தியில் ஏற்பட்டுட்டுது. எனக்கு போன் பண்ணி சொல்றாங்க, தாங்கள் ஒரு பாலத்துக்கு மேலே போய்க்குள்ள வந்து ஒரே நெஞ்சு பக்கு பக்கெட்டு தான், இந்த பாலம் உண்மையிலேயே வந்து கொடுத்த காசு கட்டினாங்களா இல்லாத ஊழல் ஏதாவது செய்தாங்களா, இந்த பாலம் எப்போ பொறிஞ்சு விழுமோ தெரியாண்டு. உண்மைதானே? ஏனென்றால் அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு வந்துட்டுது. எனவே அன்பான மக்களே, தயவு செய்து ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்கோ. காலம் மாறிட்டது, ஒரு பெரிய ஒரு மாற்றம் நடந்துட்டது. நாட்டில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்ததும், எங்கள் மத்தியில் வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்ததும் தற்செயலாக நடந்த ஒரு செயல் கிடையவே கிடையாது. நீங்க வட்டிவா யோசிச்சு பாருங்க. நீங்கள் உளவியல் ரீதியாக யோசிச்சு பார்த்தாலும் உங்களுக்கு பதில் கிடைக்கும், ஆன்மீக ரீதியாக யோசிச்சு பார்த்தாலும் பதில் கிடைக்கும், விதி என்று சொல்லி நீங்க நினைச்சு பார்த்தாலும் அதுக்கு பதில் கிடைக்கும். நீங்க எப்படி யோசிச்சு பார்த்தாலும் பதில் கிடைக்கும்.
நாட்டில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக வந்ததும், எங்கள் மத்தியில் வந்து அர்ச்சுனா ராமநாதன் என்று சொல்லி ஒரு ஆள் வந்ததும் தற்செயலாக நடந்த ஒரு செயல் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அது மக்களாகிய எங்களுக்கு கடவுளால் அனுப்பப்பட்ட ரெண்டு பேர், கடவுளால் அனுப்பப்பட்ட ரெண்டு பேர். இது வந்து மிகையூட்டி சொல்லப்பட்ட ஒரு வசனம் கிடையவே கிடையாது. இன்றைக்கு வந்து மக்கள் நாங்கள் விழிச்சு கொண்டுட்டோம். நாங்கள் ஆசைப்படுறது நடக்குது. எங்களை மருத்துவ மாஃபியாக்களை ஒழிக்கணும்னு ஆசைப்படுறோம் தானே. டாக்டர் சத்தியமூர்த்தியை வந்து பேக் பண்ணி அனுப்பணும்னு இப்போ நாங்கள் ஆசைப்படுறோம். விரைவில் இது நடக்கும். எப்படி வந்து சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்ற பதவியை இழந்தாரோ, எப்படி வந்து சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் ஒழுங்காக இயங்குதோ, அதே மாதிரி மக்கள் ஆசைப்படுறது எல்லாமே நடக்கும். அதில் ஒன்றுதான் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுடைய வெளியேற்றம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரா வெளியேறி போனால் அது அவருக்கு மரியாதை, அவர் வெளியேற்றப்பட்ட மக்களால அது அவருக்கு அவமரியாதை. அதே நேரம் இன்னும் ஒரு மறக்க முடியாத உண்மையும் இருக்குது. டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் இறுதி யுத்த காலத்துல முள்ளிவாய்க்கால் மண்ணில் ஆற்றிய சேவைகள் அதை யாருமே மறக்கிறதுக்கோ மறைக்கிறதுக்கோ குறைச்சு மதிப்பிடவோ இல்லை. நன்றி மறக்கிற பழக்கம் தமிழ் மக்களுக்கு கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. எவ்வளோ காலம் சென்றாலும் எத்தனை வருஷம் சென்றாலும் அந்த நன்றியை மனசுல வச்சு பின்னும் அதான் தமிழ் மக்களுடைய பழக்கம், தமிழ் மக்களுடைய பண்பாடு. எனவே டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் முள்ளிவாய்க்கால் மண்ணில் ஆற்றிய அந்த சேவைகளை வந்து யாரும் குறைச்சு மதிப்பிடல, யாரும் மறைக்கவும் இல்லை. அது மிகப்பெரிய சேவை, அதை யாரும் மறுக்க இல்லை. ஆனால் அது வேற, இது வேற. நீங்கள் இப்ப செய்யற அநியாயங்களை அப்ப செய்த நல்லதை வச்சுக்கொண்டு அந்த வெள்ளை பெயிண்டால இந்த கருத்த பெயிண்டை மூடி மறைக்க முடியாது. அது செப்பரேட் ஃபைல், இது செப்பரேட் ஃபைல், அது வேற, இது வேற. எனவே இந்த வித்தியாசத்தை வந்து தமிழ் மக்களாகிய நாங்கள் நல்ல வடிவா வழங்கி வச்சுக்கொள்கிறோம். முள்ளிவாய்க்கால சேவை செய்தவரா ஓம் செய்தவர், நல்ல சேவை செய்தவரா ஓம் செய்தவர். ஆனால் அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி மருத்துவ மாஃபியா கும்பல்களுக்கு வந்து ஒரு தலைவனாக இருந்தாரா ஓம் இருந்தார். நிறைய விஷயங்களை வந்து மூடி மறைச்சாரா ஓம் மூடி மறைச்சார். ஒரு தொலைக்காட்சியில நேரலையில வந்து உங்களோட பக்க விளக்கத்தை சொல்லுங்க கொண்டு கூப்பிடைகளை போனை கட் பண்ணி போட்டு ஓடினாரா ஓடினார். நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் பாருங்க கொண்டு திமிர்த்தனமா சொன்னாரா ஓம் சொன்னவர். தன்னை தேடி வந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து மரியாதை குறைவாக நடத்தினாரா ஓம் நடத்தினார். செக்யூரிட்டி கார்டை ஏவி விட்டு பிடிச்சி வெளியில விடன்னு சொன்னாரா ஓம் சொன்னார். எது செய்தாரோ அதை அப்படியே உள்ளதை உள்ளபடி சொல்லுவோம். எனவே டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களும் அவருக்கு பக்கத்துணையாக இருக்கக்கூடிய இந்த மருத்துவ மாஃபியா கும்பல்களும் வந்து எங்களுடைய மண்ணில இருந்து அகற்றப்படணும். ஏன்னு சொன்னா எங்களுடைய மக்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சுகாதார சேவை கிடைக்கணும்னு சொல்லி தலையெழுத்து இல்லை, தலையெழுத்து இல்லை. நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்களா, உங்களை சிரிச்ச முகத்தோட டாக்டர்மார் வரவேற்கணும், சிரிச்ச முகத்தோட தாதிமார் வரவேற்கணும். அந்த ப்ரிவிலேஜஸ், அந்த முன்னுரிமை, அந்த சிறப்பு சலுகை உங்களுக்கு கிடைக்கணும், உங்களுக்கு கிடைக்கணும். வெளிநாட்டில் எங்களுக்கு என்ன சலுகை கிடைக்குதோ அதே சலுகை இலங்கையில் கிடைக்கணும். இப்போ லண்டன்ல கிடைக்கிற அதே சேவை எப்படி இலங்கையில கிடைக்கணும் என்று சொல்லி நீங்க கேட்க முடியாது. அதுக்கு வந்து இலங்கை வந்து வல்லரசா இருக்கணுமெண்டோ, பெரிய இராணுவ பலம் பொருந்திய நாடா இருக்கணுமெண்டோ, இல்லை பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடா இருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. இப்போ லண்டன்ல இருக்கிற ஒரு நவீன மிஷின், ஒரு அதிநவீன மெஷின் வந்து யாழ்ப்பாணத்தில் இல்லைன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இங்கே அவங்களோட வசதி இருக்கு, அவங்க புதுசாக கண்டுபிடிப்பாங்க, அவங்களே உருவாக்குவாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் மேலே ஆப்ரேஷன் தியேட்டர்னா கீழே ஒரு ஆராய்ச்சி கூடத்தை வச்சு அங்கேயே உருவாக்குவாங்க. அப்படியான வசதி இங்கே இருக்குத்தானே. ஸோ இங்கே இருக்கிற மெஷின் அங்கே இல்லைன்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே டாக்டர் சிரிக்கிறார், அங்கே டாக்டர் சிரிக்கலைன்னு சொன்னால் அது பிரச்சனை.
இங்க டாக்டர் வந்து கனிவா வரவேற்கிறார், அங்க கனிவா வரவேற்கலன்னு சொன்னா அது பிரச்சனை. சிரிக்கிறதுக்கும் கனிவா வரவேற்கிறதுக்கும் ஒரு நாடு வந்து வல்லரசா இருக்கணும்னு அவசியம் இல்லையே. ஒரு நாடு வந்து பெரிய பொருளாதாரத்துல வளர்ந்துருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லையே. அதுக்கு வந்து மனசு தான் தேவை. மக்களை வந்து மதிக்கணும், மக்களுக்குரிய உரிமையை வந்து கொடுக்கணும். எனவே அது எதுவுமே கொடுக்காமல் எத்தனையோ அநியாயங்கள், போத பொருள் கும்பலோட கூட இவைக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி கதைகள் வந்ததா இல்லையா? வந்ததா இல்லையா? ஆனா கேட்டா வந்து ஆதாரம் இருக்கா, எவிடன்ஸ் இருக்கா, அதை காட்டு இதை காட்டுன்னு சொல்லினோம். நீங்க எல்லாருமே சேர்ந்து கூட்டு களவாணிகள் போல எல்லாருமே சேர்ந்து ஆதாரங்களை மூடி மறைக்கும் போது எப்படி ஆதாரம் காட்ட முடியும்? காட்ட முடியாது. ஆனா மக்களுக்கு தெரியும் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொல்லி. ஆதாரத்தை காட்டு ப்ரூவ் பண்ணுன்னு சொன்னா அதை ப்ரூவ் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னா ஆதாரங்களை நீங்க எல்லாரும் சேர்ந்து மூடி மறைப்பீங்கள். இருந்த போதிலும் கூட மக்களுடைய மனசுல வந்து அது ஆழமா பதிஞ்சிட்டுன்னு சொன்னா இனி ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார், கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி. கிளீன் ஸ்ரீலங்கா. அந்த கிளீன்ன்றது தனியாக ரோட்டை கூட்டுறது, புள்ளிச்செருக்கிறது, பத்தைகளை வந்து வெட்டுறது, அது மட்டும் இல்லை கிளீன், அது மட்டும் இல்லை கிளீன். இந்த மாதிரியான மாஃபியா கும்பல்களையும் மக்கள் விரோதமாக இருந்து கொண்டிருக்கிறார்களையும் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ப்ரிவிலேஜஸை வந்து தடுத்து மக்களுக்கு வந்து போரான என்ன சொல்றது மட்டமான சேவைகளை வழங்குபவர்களையும் வந்து துடைச்சளிக்கப்படணும். ஏன்னு சொன்னால் மக்களுக்குரிய உரிமை வந்து கிடைக்கணும். மக்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் சிரிச்ச முகத்தோட டாக்டர் வரவேற்கணும், பணிவா கதைக்கணும், கனிவா கதைக்கணும். இதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்று சொன்னால், இப்போ இவைக்கு கீழே இருக்கிற மற்ற மற்ற டாக்டர்ஸ் மாதிரி இருக்கிறேன் தானே, நர்ஸ் மாதிரி டாக்டர்ஸ் மாதிரி மற்ற மற்ற மருத்துவ ஊழியர்கள் இருக்கிறேன் தானே, அவைக்கே நிறைய பேருக்கு இவையில வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்குது, நிறைய அநியாயங்கள் முறைகேடுகள் அங்கே நடக்குது. ஆனால் வெளியில சொல்ல முடியாம தாங்க பயந்து இருக்கிறதாக சொல்லி நம்ம என்ன சொன்னால், வெளியில சொன்னால் தாங்கள் பழி வாங்கப்படுவோம், தங்களுடைய வேலை போயிடும், தங்களுக்கு ஏதாவது ஒரு அலுப்பு கொடுத்து கொண்டே இருப்பாங்க, எனவே எங்களுடைய வேலையை நாங்கள் காப்பாற்றணும்னு சொன்னால் நாங்கள் அமைதியாக இருக்கணும்னு சொல்லி என்றைக்கு இந்த தலைமத்துவம் வந்து ஆட்டம் காணுதோ அன்றைக்கு வந்து கீழே இருந்து இன்னும் பல ரகசியங்கள், அந்த கிணறு வெட்ட பூதங்கிளம்பின மாதிரி எத்தனையோ ரகசியங்கள் இன்னும் வெளியில வரும். எனவே அதற்கான முயற்சியில வந்து பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். இது விரைவில் வந்து வெற்றியில போய் முடியும். விரைவில் வந்து இந்த கும்பல்கள் வந்து அகற்றப்படுவினம். ஏனென்று சொன்னா அதை வந்து மக்கள் ஆசைப்படினம். மக்கள் ஆசைப்படுறது எல்லாமே நடக்கிற காலம்தான் இந்த காலம். மக்கள் ஆசைப்படுறது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டு வருது. எனவே இதுவும் நடக்கும். இந்த மருத்துவ மாஃபியா கும்பல்கள் எல்லாம் வந்து துடைச்சளிக்கப்பட்ட பிறகு நல்ல ஒரு தரமான மருத்துவ சேவை, நல்ல ஒரு மருத்துவ சேவை, கனிவான அன்பான நல்ல மருத்துவ சேவை, எந்த விதமான லஞ்ச ஊழலும் இல்லாத பொதுமக்களை வந்து நல்ல ஒரு ராஜாக்கள் மாதிரியும் ராணிகள் மாதிரியும் நடத்தக்கூடிய அப்படி ஒரு உயர்ந்த மருத்துவ சேவை வெளிநாடுகளில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி எங்களுடைய தாயகத்தில் வரும். அது விரைவில் வரும். எல்லா மக்களும் வந்து ஒரு சந்தோஷப்படுவினோம். நாங்கள் வந்து பெருமைப்படுத்தப்படுறோம், நாங்கள் வந்து எங்களுக்கு உரிமை கிடைச்சிருக்குது, எங்க நாங்கள் வந்து ப்ரிவிலேஜஸ் எங்களுக்கு தரப்படுது, எங்களை வந்து கௌரவமாக நடத்தப்படுதுன்னு சொல்லி அந்த அரச சேவையில் வந்து ஒரு உயர்ந்த நிலையை வந்து எங்களுடைய மக்கள் வந்து அனுபவிக்கணுமே என்று சொன்னால் அந்த உரிமை வந்து மக்களுக்கு இருக்குது. அதை அனுபவிக்க வேண்டிய சகல உரிமையும் வந்து மக்களுக்கு இருக்குது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா திரும்ப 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 சொல்லி கொண்டு வரார், எங்களுடைய அரச சேவைகள் வந்து வினைத்திறனாக்கப்படும், வினைத்திறனாக்கப்படும். இந்த மாதிரி மருத்துவ மாஃபியா கும்பல்களை வச்சுக்கொண்டே வினைத்திறனாக்குறது ஆக்க முடியாது. எனவே வந்து இவையில அகற்றி போட்டு புதுசா ஒரு ஆக்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். அதே நேரம் வடமாகாண ஆளுநரே சொல்லியிருக்கார், ஆளுநரே சொல்லியிருக்கார் நேற்று, என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அரச திணைக்களங்களுக்கு போனா அங்க வந்து மக்களை வரவேற்கிறதுக்கு யாருமே இல்லை, யாருமே வந்து மக்களை வரவேற்கிறது, வரவேற்பண்டா என்னன்னே தெரியாது, என்ன கிலோ என்ன விலைன்னு கேப்பினம் போற அப்படி இருக்குது. அதை வந்து வடமாகாண ஆளுநர்னு சொல்லியிருக்கார், ஜனாதிபதியே சொல்லியிருக்கார். எனவே அன்பார்ந்த மக்களே, காலம் மாறித்தது. உங்களுக்குரிய சிறப்பு சலுகைகளை நீங்கள் அனுபவிக்கிற காலம் இப்போ வந்திருக்குது. என்னென்ன சிறப்பு சலுகைகள் உங்களுக்கு இருக்குன்றே தெரியாத அளவுக்கு உங்களை வந்து மூடி மறைச்சி வச்சிருக்குது இந்த ஊடகங்களும் இந்த மாஃபியா கும்பல்களும். எனவே என்னென்ன உரிமைகள் உங்களுக்கு இருக்குது, வெளிநாட்டில் ஒரு வெள்ளைக்காரருக்கு என்னென்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எங்களோட மக்களுக்கும் இருக்குது. ஓம் தானே? அது என்னென்று சொல்லி நாங்கள் போ போ போயின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் சொல்லுவோம். எல்லா உரிமைகளையும் அனுபவிப்போம். ஒரு மதிப்பளிக்கப்பட்ட மக்களாக, உயர்ந்த கௌரவம் உள்ள மக்களாக, சிறந்த பிரஜைகளாக, வெளிநாட்டு மக்களுக்கு ஈக்குவலாக எங்களுடைய தாயத்தில் உள்ள மக்கள் வாழணும். அதுக்கு இடைஞ்சலாக இருக்கிற எல்லா கும்பல்களும் எல்லா மாஃபியாக்களும் வந்து அழிச்சொழிக்கப்படணும். அதில் மிக முக்கியமான ஒரு ஆள் தான் வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள். எனவே அவருக்கு விரைவில் வந்து குட் பாய் சொல்றதுக்கு நாங்கள் தயாராவோம். அதே நேரம் நான் திரும்பவும் சொல்றேன், அழுத்தமாக சொல்றேன், முள்ளிவாய்க்கால் மண்ணில் அவர் ஆற்றின சேவைகளை வந்து மறக்கவோ மறுக்கவோ மறைக்கவோ யாரும் தயாராக இல்லை. நன்றி மறக்கிற பழக்கம் தமிழ் மக்களுக்கு கிடையவே கிடையாது. நன்றி, வணக்கம்.